எல்லா உள்ள இறைவன் விநாயகர் பெருமானை வணங்குகிறேன். அகத்தியர் சித்தரை வணங்கி விருச்சிக ராசியின் அதிபதியாகிய செவ்வாய் பகவானையும் வணங்கி ஜோதிட பதிவை தொடர்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். 1-5-2024 அன்று பிற்பகல் 2:29 மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு நவகிரக நாயகன் என்று சொல்லக்கூடிய பொன்னவன் என்று சொல்லக்கூடிய அழைக்கக்கூடிய குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். அங்கு ஒரு வருட காலம் சஞ்சாரம் செய்கிறார். அந்த கால சூழ்நிலையில் அவரவர் ஜாதகக்காரருடைய கர்மா வினையின் பலன்களுக்கு ஏற்ப நல்ல பலன்களையும் வாரி வழங்குவார். அந்த வகையில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை அளிப்பார் என்று இந்த பதிவிலே பார்க்கிறோம். விசாகம் 4ஆம் பாதம், அனுசம் 1ஆம் பாதம் முதல் 4ஆம் பாதம் முடிய, கேட்டை 1ஆம் பாதம் முதல் 4ஆம் பாதம் முடிய இவைகளிலே பிறந்த ஜாதகர்கள் நீங்கள் எடுக்கும் காரியங்களை சிறப்பான முறையிலே செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு செவ்வாய் பகவான் ஆதிக்கம் செலுத்துவார். அவருக்கு துணையாக அவருக்கு யோகாக்காரனான குரு பகவான் நன்மை செய்யும் இடத்திலே இருக்கிறார். சென்ற ஆண்டு உங்கள் விருச்சிக ராசிக்கு 6ஆம் இடத்தில் குரு பகவான் ரோக சத்துருசானத்திலே இருந்த காரணத்தினாலே நன்மைகள் செய்ய முடியாமல் எவ்வளவு பணம் கைக்கு வந்தாலும் அது கைமாத்து கடனாகவே இருந்து வந்தது. கடலில் போட்ட பெருங்காயம் கரைவு போல கரைந்து போனது. பணம் பற்றாக்குறையால் சிரமங்களை மேற்கொண்டீர்கள். ஆனால் இப்போ மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவான் 7ஆம் வீட்டிலே வந்து சஞ்சரிக்கப் போகிறார். உங்கள் வாழ்க்கையிலே வசந்த காலம் ஆரம்பிக்கப் போகிறது. மனதிலே தன்னம்பிக்கை, உற்சாகம் பிறக்கும். எடுத்த காரியம் உடனுக்குடன் முடியும். உடல்நலம் அற்புதமாக இருக்கும். வீட்டில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கும். ஒரு சிலர் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் நடத்துவீங்க. ஒரு சிலர் வண்டி வாகனம் வாங்குவீங்க. உங்கள் விருச்சிக ராசிக்கு 7லே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் காலம் ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றி புலிப்பாணி அவர்கள் ஒரு சொல்லியிருப்பதை கேட்டால் சந்தோஷப்படுவீங்க. பூபதி 7இல் இருக்க புனிதன் காமி ராஜ கன்னியால் லாபம் அன்றும் புரவியன் கன்று காளியுண்டு யோகாதரன் என்று உரைத்தேன் தாயே என்று சொல்கிறார். இதனுடைய பொருள் என்னென்னா, குரு 7இலே சஞ்சரிக்கும் போது ஜாதகர் புனிதன், நல்லவன், காமி, ஆசாபாசங்களிலே ஈடுபாடு கொண்டவன், பற்று கொண்டவன், ராஜகன்னியால் லாபம், உயர்ந்த அரசு அந்தஸ்துள்ள பெண்களை லாபமடைவான், யோகமான வாழ்க்கை துணைவி அமைவாள், அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த காலத்தில் குதிரை, பசுமாடுகள், கால்நடைகள்லாம் வளர்த்தாங்க, பலன் பெற்றாங்க. ஆனால் இன்று இக்காலத்தில் அதுக்கு மாறாக வண்டி, வாகனம், கார் இவைகளை வாங்குகிறோம். அதெல்லாம் வாங்கி மகிழ்ச்சி கடலிலே நீங்கள் நீந்த போகிறீங்க. உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு அந்த சப்த பார்வையிலே ஏழாம் பார்வையில் பார்க்கின்ற போது அங்கே பெண்கள் நகை நட்டுன்னு ஆடம்பர பொருள்னு வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கி சேர்ப்பீங்க. வாங்கி சேர்த்து அதில் மகிழ்ச்சி அடைவீங்க. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். திருமணமாகாத அதாவது கன்னியர்களுக்கும் காளையர்களுக்கும் இதில் திருமணம் நடக்கும். ஏன்னா 2க்கும் 5க்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறதுனால அப்போ திருமணம் முடிஞ்ச கையோட குழந்தை பிறக்கும். அதுக்கு இந்த குரு பயிற்சியில் குழந்தைகளுக்கு காதுகுத்து நடத்துவீங்க. இன்னும் சில சுப நிகழ்ச்சிகள்லாம் வீட்டிலே நடக்கும். 9ஆம் பார்வையால் உங்களுடைய விருச்சிக ராசியிலிருந்து 3ஆம் இடத்தை குரு பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் பார்க்குறார். அப்படி பார்க்க போன்ற இளைய சகோதர பகவான் வலுவடையுது. அங்கே சுப நிகழ்ச்சிகள்லாம் ஏற்பாடு செய்வார். நீங்கள் சுப நிகழ்ச்சிகளாக சென்று வருவீங்க. உங்கள் விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் அர்த்தம் பார்த்த சனி இருப்பதால் தாயார் உடலை பாதிப்பு வரலாம். அதனால் மருத்துவ செலவுகள் வரலாம், கவனம் தேவை. பெண்களுக்கு ஒரு சிலருக்கு வயிற்று வலி, ஒரு சிலருக்கு கர்ப்பப்பை பிரச்சனை வரலாம். அதனால் மருத்துவ செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கவனம் தேவை, கவலைப்படவும் தேவையில்லை. அதே நேரத்தில் உங்களுடைய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருப்பதனால குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே பிரச்சனை வரலாம். ஏன்னா ராகு குட்டையை குழப்பார், அனுசரித்து நடந்துக்கணும். ஏன்னா பூர்வீக சொத்து அந்த இடத்துல பிரச்சனைகள் இருக்கும், இழுபறியாக இருக்கும். இது வரைக்கும் முடிவுக்கு வராத பிரச்சனைகளாக இருக்க போகுது. ஆனால் அதுக்கு பிரச்சனைக்கும் குரு பார்க்குறார். குரு பார்த்தால கோடி பாவங்களையும் நிறுத்தி செய்வார், கோடி புண்ணியங்களையும் கொடுப்பார். அந்த வகையில் இந்த குரு பயிற்சியில் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்கள் விருச்சிக ராசியை 5ஆம் பார்வையில் லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. யார்? உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் 11ஆம் இடம். அங்கே ஏற்கனவே கேது பகவான் இருக்கார். இப்போ ஒரு கேது பகவானோட குரு சேர்ந்தாலும் சரி, அல்லது குரு பார்வைப்பட்டாலும் சரி, குருவும் கேதும் சேரும் எந்த இடத்துல வந்தாலும் இந்த லாபஸ்தானத்தில் வரும்போது அவங்க கோடீஸ்வரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ரூல் இருக்குது, இந்த ஜோதிடத்தில் இருக்குது. அது பயனுள்ளதாக உங்களுக்கு அமையும் இந்த குரு பயிற்சியில். அதாவது தொழில்ஸ்தானம் முன்னேற்றமடையும். சிறு வியாபாரிகள் முதல் பெரும் முதலீட்டாளர்கள் வரை பங்கு சந்தை மார்க்கெட்டுகள் அருமையாக இருக்கும். தங்க நகை, வைரம், வைடூரியம், வெள்ளி இவையெல்லாம் மார்க்கெட்டு பல மடங்கு உயர லாபம் தரும். அதே போல் காய்கறி கடை வியாபாரிகள் முதல் கசாப்பு கடை வியாபாரி வரை பல மடங்கு லாபத்தை பெறுவீங்க. பணம் கல்லாப்பட்டி அந்த நிரப்பும். ஒரு சிலர் கோடீஸ்வரர் ஆவீங்க. ஏன்னா இது குரு தனக்காரன், தனாதிபதியே லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். ஆனால் கோடீஸ்வரருக்கோட வாய்ப்புகள் அதிகம். கேது பகவான் இருக்கின்ற காரணத்தினால உங்களுக்கு அருமையான காலகட்டமாக அமையும். ஆகையால் இந்த குருபெயர்ச்சி காலத்தில் வியாபாரிகள் முதல் உத்தியோகத்தில் உள்ளவர்கள் வரைக்கும் அருமையான காலகட்டமாக உங்களுக்கு அமையும். எதிர்பாராத பணம் வரும், அதிர்ஷ்டம் அடிக்கும். அதே மாதிரி பேங்கில் லோன் போட்டவங்களுக்கு லோன் கிடைக்கும். இந்த உத்தியோகத்தர்களுக்கு சம்பளம் கிடைக்கும். இந்த பணம் பல வகையில் வந்து சேரும். கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். இளைஞர்கள் வெளிநாடு செல்லுவீங்க, அங்கே நல்ல கம்பெனியில் வேலை பார்ப்பீங்க. அதே மாதிரி உள்நாட்டிலையும் தனியார் துறை, அரசு துறையில் வேலை பார்ப்பீங்க. அதிக சம்பளம் பெறுவீங்க. திடீர் பணவரவு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி கலைஞர்கள் வெளிநாடு படப்பிடிப்பு, ஒரு சிலர் கோடிக்கணக்கில் படத்துக்கு ஒப்பந்தம் போடுவீங்க, அது நடக்கும். எதிர்பாராத பணம் வரும், பேரும் புகழ் அடைவீங்க. அதே போல் இந்த விவசாயிகள் வந்து என்ன செய்யணும்னா, இந்த குருபெயர்ச்சி காலத்தில் இஞ்சி, மஞ்சள், சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு இது போன்ற பயிர்களை செய்தால் கண்டிப்பாக நீங்கள் பல மடங்கு லாபத்தை பெறுவீர்கள். அதே போல் அரசு நண்பர்கள், உங்களுக்கு கட்சியிலிருந்து பணம் வரும், எதிர்பாராத பணம் கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு வந்து 4ல் சனி இருக்குது, அதனால் கொஞ்சம் மந்தமாக இருக்குது படிப்பு. இங்கே கடின உழைப்பு தேவை, விடாமுயற்சி தேவை. முயற்சி திருவினையாக்கும், வெற்றி பெறுவீங்க. விளையாட்டு வீரர்கள் போட்டியில் வெற்றி பெறுவீங்க, பதக்கம் வாங்குவீங்க. பொதுவாக விருச்சிக ராசி நண்பர்கள் இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் உங்களுக்கு குலதெய்வ கோயிலுக்கு வியாழக்கிழமை சென்று வாருங்கள். அதோடு வந்து தமிழ் கடவுளான முருகக்கடவுள், உங்கள் ராசிக்கு அதிபதியான முருகக்கடவுள், அந்த கடவுளுக்கு செவ்வாய்க்கிழமை என்று சென்று பாலபிஷேகம் அல்லது பஞ்சாமிர்தாபிஷேகம் செஞ்சு வாங்க. உங்களுடைய குடும்பம் தலைக்கும். பரம ஏழையும் பணக்காரன் ஆவீர்கள், ஏழையும் கோடீஸ்வரன் ஆவீர்கள்.
அந்த அளவுக்கு இந்த முருகப்பெருமான் கொண்டு போவார். ஆண்டியும் அரசனாக்குவார். இதெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் நடக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு இந்த ஜாதகத்தை நம்ப வேண்டும், தெய்வத்தை நம்ப வேண்டும், முதல்ல உங்களை நல்லா நம்ப வேண்டும். அப்படி நம்பவில்லை என்றால் கடவுளே நேரில் வந்து சொன்னாலும் பயனில்லை. நல்லதே எண்ணுவோம், நலமுடன் வாழ்வோம். அகத்தியர் சித்தர் அருள் புரிவார். நன்றி, வணக்கம்.